ஏன் இலக்கியம் வாசிக்கணும்? இலக்கியத்தில் இருக்கும்போது என்ன நீங்கள் செய்யணும்? எம்டினஸ்ஸு, அது ரொம்ப முக்கியம். அப்போது பேசிக்கொண்டிருந்த என் சொற்களை எல்லாம் துறந்து விட்டு. ஏன் பேசிகிட்டு இருந்த சொற்களை எல்லாம் துறந்து விடணும்? யோசிச்சு பாருங்க. பேசிகிட்டு இருந்த ஒரு அம்மா குழந்தையோட பேசிக்கிட்டு இருக்கு, ஏன் இதெல்லாம் துறந்து விடணும்? ஏன்னா நீங்கள் ஏற்கனவே உங்கள் சொற்கள் மூலமாக இருக்கிற அனுபவம் இருக்குல்ல, அது லிமிட்டேஷனு. போயட்ரி வந்து பொருள் தராது, பொருள் உணர்த்தும். துறந்து விட்டு எதிரெதிரே பந்து பிடித்து விளையாட்டு, பந்தை பிடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்த வரியோட ரொம்ப முக்கியமானது, அது கொடுக்கும் சொல்லை அதனிடம் அதனிடம் தூக்கி போட்டு அப்படின்னு. ஒரு 3-4 வயசு குழந்தை பேசுறது கேட்டிருக்கீங்களா? அந்த குழந்தை பேசுகிற இடம் எங்கேருந்து பேசுது? இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இடம். அந்த குழந்தை, இந்த சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தைகிட்ட ஒரு பேப்பர் கொடுங்க, பல மணி நேரம் வச்சு விளையாடும். காரணம் எம்டினஸ். அப்போ அவர் என்னன்னா, இந்த எம்டி ஆயிட்டு அந்த குழந்தையோட உரையாடிக்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா? அப்போ ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் தனக்குள் வந்து விடுகிற ஒரு இடம் வந்துடுது. இந்த இடம்தான் அந்த குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட பழத்தை கொடுத்த இடம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நாம் எல்லாம் ஏன் குலசேகரனுக்கான இந்த விருது தங்க நகைப்பாதைன்னு ஒன்று எழுதியிருக்கார். நான் எப்பவுமே நினைக்கிறது உண்டு, அதாவது நாம் இப்பெல்லாம் புஸ்தகங்கள்லாம் சரியாக இல்லை அப்படிலாம் நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். இப்பொழுதுதான் சிறந்த கவிதைகள் வருகிறது, சிறந்த சிறுகதைகள் வருகிறது, சிறந்த நாவல்கள் எழுதப்படுகிறது. அப்படியான ஒரு நாவல் தங்க நகைப்பாதை. அது நீங்கள் எவ்வளோ ஈஸியாக சிங்க்ரனைஸ் ஆக முடியுங்கிறத மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நேரம் கிடையாது, ஒன்று ஒன்று தான் சொல்ல முடியும். ஒரு ஆறு வழி பாதை, ஒரு ஆறு வழி பாதையில் நம்ம சாதாரணமாக போயிட்டுருக்கோம். எவ்வளோ நேரம் நம்ம காலமாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டே இருக்கிறோம், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அந்த பாதை எப்படி உருவாகிருக்கும்? ஒரு சாதாரண ஒரு கால் தடம் நடந்து ஒரு வண்டி மாட்டு பாதை ஆகி, ஒரு இரு வழி பாதையாகி, அப்புறம் 4 வழி பாதையாகி, 6 வழி பாதையாகிலாம் இருக்குது. ஆனால் அது எங்கே இருந்தது உருவாகி இருக்கிறது? இதுதான் இந்த நாவல். சுந்தரங்கிற ஒரு விவசாயி, அந்த விவசாயி அவனுக்கு வேலை செய்கிற ஒரு பெரிய முருகனுடைய குடும்பம், இது மட்டும்தான். இது வழியாக ஒரு சாளரத்தை திறந்து விடுறார். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு சாளரத்தை திறந்து விடுறார். நம்ம போயிட்டே இருக்கிறோம் காரில், வழி நமக்கு போயிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு டீ கடை வரும், ஏதோ ஒன்று வரும், எல்லாம் ஒரே மாதிரி பாதையாக போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல ஒரு சின்ன விண்டோ திறக்குது, ஒரு சின்ன பகுதி, ஒரு ஏக்கர் இடம் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த கதை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர் இடத்துல ஒரு ஏக்கர் வழியாக நம்ம பார்க்குற ஒரு பகுதி இருக்குன்னு வச்சுக்க, அதுதான் சுந்தரத்துடைய ஒரு விவசாய பூமி. அங்கே நடக்கிறத இது பாருங்க, அங்கே நடக்கிறத ஒரு சின்ன வழிப்பாதையாக ஒரு கால் வழி தடமாக வந்து ஆறு வழிப்பாதையாக மாறுறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்? ஆனால் லிட்ரேச்சர் என்ன பண்ணிச்சு பார்த்தீங்களா? புத்தகத்தை திறந்த உடனே 9:50, இப்போ 12 மணின்னு வச்சுக்கோங்க, 12:51 ஆச்சு, 12:50க்கு போக முடியுமா? ஆனால் இலக்கியத்தில் எல்லா காலத்துக்கும் பயணிக்க முடியும். இலக்கியத்துடைய மிகப்பெரிய பவர் அதுதான். காலத்தை ஒவ்வொரு நிகழ்வுகளின் வழியாகவும் காலத்தை சுவைக்கிறீங்க. அப்போ இந்த பயணத்தில் இந்த சுந்தரத்தை திறந்து விடுறதன் மூலமாக இனி நீங்கள் ட்ராவல் பண்ணுனா, பயணிச்சா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாளரங்கள் திறக்கப்படும். இந்த பூமி, இந்த மண், நாம் போயிட்டு இருக்கிறோமே, எத்தனை மனிதர்களுடைய வாழ்விடத்தை அழித்து விட்டு சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த நாவல் முழுக்கவும் அதை பேசுது. ஆனால் அது வந்து சாதாரணமாக பேசலை. நீங்கள் மேதா பட்கரை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு அணை கட்டுறாங்க, லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் மூழ்குது இல்லை. அந்த மூழ்கிறதுன்னா அது இடமா? அவங்க வாழ்விடம். ஒவ்வொரு வாழ்விடமும் நவீன வாழ்தலில் நடைகிற மாற்றங்கள் இருக்குல்ல, அதை முழுக்கவும் இந்த நாவல் பேசுது. அப்போ இவருக்கு பரிசு கொடுப்பது என்பது நவீன வாழ்தலை இவர் தொட்டு வர்றார். இந்த மாதிரி சொல்கிறது நூற்றுக்கணக்கில் விட்டுறலாம், நேரம் இல்லை. அடுத்து குமாரநந்தனுடைய ஒரு சிறுகதை. இது நான் இந்த சிறுகதையை படிக்கும்போது நம்ம திரும்ப திரும்ப மௌனி கதையவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். மௌனி சிறப்பான ஒரு கதை சொல்லி நல்ல சிறுகதை எழுதக்கூடியவர் தான். புதுமை பித்தன் சிறப்பான சிறுகதை எழுதக்கூடியவர் தான். குமாரநந்தன் எழுதக்கூடியவர் தான். அதை நம்ம மறந்துடக்கூடாது. நான் இன்னைக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு அபத்தம். இன்று நம்மிடம் எல்லாமும் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க நம்மளை விட அதிகமான இமேஜஸ் அவங்களுக்கு இருக்கு. நான் அவங்களை நெகட்டிவாக திங்க் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் வெளியில பார்க்கிற போது உங்கள் புலன் வழியாக சில இமேஜ் வருது. ஆனால் ஆள் மனதில் கோடான கோடி இமேஜ் இருக்குது. நான் 50 வயசில் எனக்கு கிடைத்த இமேஜ் இன்னைக்கு 5 வயசு குழந்தைகிட்டே இருக்குது. They are very great. அவங்களாம் எல்லாத்தையும் சந்திக்க முடியும். இப்போ அந்த மௌனி கதையை படிக்கும்போது ஆள் மனதில் அலை ஒன்று எழும்புது இல்லை, அதுக்கு இணையான அலை ஒரு மதுன்னு ஒருத்தன் ஒரு ஊருக்குள்ளே வரான். அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு பேக்கரியில் அவன் சாப்பாடு போடுறாங்க. அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன். ஆனால் இந்த கதை முடியும் போது அவன் ஒரு சித்தராக பார்க்கப்படுறான். இப்போ அந்த ஊர் அவனை சித்தனாக மாறுறதுக்கு அங்கே ஏதோ தான் நடக்குது. கதையை சொன்னால் நேரம் கிடையாது, படிங்க. ஏன் அப்படி நடக்குது? மிஸ்டரி.
நாம் அறியாததை, நாம் உணராததை, நமக்கு மட்டுமே இருக்கிற அனுபவம் ரொம்ப ரொம்ப குறைவு. நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் என் அனுபவத்திலிருந்து பேசுவது ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் ஒரு புத்தகத்தை விரைத்தால், திறந்தால் எனக்கு நிகழாத அனுபவங்களும் நெருக்கமாகின்றன. இந்த சாத்தியம் படிக்கும்போது இருக்கிறது இல்லையா? எனவேதான் இவர்களுக்கு பரிசு, இவற்றை கொண்டு செல்கிற அவர்களுக்கு பரிசு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.